ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீ ராமாயண கதா அமிர்தத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த இராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாக தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். நாளெல்லாம் ராமாயணம், நாவெல்லாம் நாராயணம். இந்த பிரபத்தி என்பது புருஷகாரமின்றி பயன் பெறாது. பிராட்டி 3 தடவை ராமனிடமிருந்து பிரிவுற்று தன் கிருபையையும் பாரதந்திரியத்தையும் அனன்யார்கத்துவத்தையும் வெளியிட்டு புருஷகார தர்மத்தை நிலைநாட்டினாள். பிராட்டியின் சந்நிதியினால் காகம் தலை பெற்றது. இது இன்மையால் ராவணன் தலையை இழந்தான். விபீஷண சரணாகதியிலும் சுக்ரீவன் முதலான வானரரை புருஷகாரமாக கொண்டே விபீஷணன் ராமனை பற்றினான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமா ராமபத்ரா ரவிவம்ச ராகவா.